உன்னுடைய பரிகாச பேச்சு இந்த பெண்ணை என்ன பாடுபடுத்தி இருக்கிறது? உடனே பரஞ்சோதி முன்னால போய், நீ உயிரோடு நல்லபடியாய் திரும்பி வந்தாயே. பரஞ்சோதியோட தாயார் வெளியேறினா. நம் கல்யாணம் உன் தந்தை சொன்னது போல் அவ்வளவு சீக்கிரமாக நடைபெறாது. வரவேற்பு வைபவங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நமசிவாய வைத்தியருடைய வீட்டுக்குள்ள மாமல்லரும் பரஞ்சோதியும் பிரவேசித்தாங்க. பல்லவ சாம்ராஜ்யத்துடைய குமார சக்கரவர்த்தி திடீர்னு தங்களுடைய சின்னஞ்சிறு இல்லத்துக்குள்ள பிரவேசிக்கவே அந்த வீட்டார் எல்லாரும் என்னது செய்யறதுனே தெரியாம திகைச்சு போய் நின்னாங்க. தளபதிக்கு உரிய வீர உடை தரித்திருந்த காரணத்தினால பரஞ்சோதிய நிமிர்ந்து பார்த்து பேசக்கூட அவங்களுக்கு கூச்சமா இருந்துச்சு. பரஞ்சோதிக்கோ அதை விட கூச்சமா இருந்துச்சு. கூடத்துல போட்டிருந்த ஆசனம் ஒண்ணுல யாரும் சொல்லாம தாமே மாமல்லர் உட்கார்ந்து கொண்டு சுத்தியும் முத்தியும் பார்த்தாரு. நிலைமைய ஒருவாறு தெரிஞ்சுக்கிட்டாரு. கண்கள்ல கண்ணீர் ததும்ப நின்ற மூதாட்டி தான் பரஞ்சோதியுடைய தாயார்னு ஊகித்து தெரிஞ்சுக்கிட்டு, எங்கள் வீர தளபதியை பெற்ற பாக்கியசாலியான தாயை தரிசிக்க வேண்டுமென்று எனக்கு எவ்வளவோ ஆவலாயிருந்தது. அந்த பாக்கியம் இன்று கிட்டிற்று அப்படின்னு சொல்லிட்டு பரஞ்சோதியை பார்த்து, தளபதி, இது என்ன? அன்னைக்கு நமஸ்காரம் செய்யும். தொண்டை மண்டலத்துக்கு போனதனால் மரியாதை கூட மறந்து போய்விட்டதென்றல்லவா நாளைக்கு எல்லாரும் குறை சொல்லுவார்கள் அப்படின்னு சொன்னாரு. உடனே பரஞ்சோதி முன்னால போய் அன்னையின் பாதங்கள்ல நமஸ்காரம் செஞ்சாரு. நமஸ்கரித்த குமாரனை வாரி எடுத்து உச்சி முகர வேணும் அப்படிங்கிற ஆசை அந்த அம்மாளுக்கு எவ்வளவோ இருந்துச்சு. ஆனா குமார சக்கரவர்த்தி அங்கு வீற்றிருந்ததும் தன்னுடைய குமாரன் போர்க்கோல உடை தரித்திருந்ததும் அவளுக்கு தயக்கத்தை உண்டு பண்ணுச்சு. அதுக்கப்புறமா நமசிவாய வைத்தியருக்கும் பரஞ்சோதி நமஸ்காரம் செஞ்சுட்டு திரும்பி வந்து மாமல்லரின் பக்கத்திலே அமர்ந்து உச்சி மோட்டை பார்த்தாரு. நமசிவாய வைத்தியர் மாமல்லரை நோக்கி, இந்த குடிசைக்கு தாங்கள் வந்தது எங்களுடைய பாக்கியம் அப்படின்னு சொன்னாரு. மாமல்லர் அவரை நோக்கி, ஓஹோ, நமசிவாய வைத்தியர் என்பது தாங்கள் தானே? தங்களுக்கு ஒரு எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன். தங்கள் குமாரி என் சிநேகிதரை ரொம்பவும் பயப்படுத்தி வைத்திருக்கிறாள் போலிருக்கிறது. அதோ அந்த கதவண்டை நிற்பவள் தானே தங்களுடைய புதல்வி? பார்த்தால் வெகு சாதுவாக தோன்றுகிறாள். ஆனால் பல்லவ சைனியத்தின் தலை சிறந்த தளபதியை, வாதாபியின் யானைப்படையை சிதறடித்த தீரரை, கங்க நாட்டானையும் பாண்டியராஜனையும் புறமுதுகிட செய்த மகாவீரரை ரொம்பவும் பயப்படுத்தி இருக்கிறாள்.
இனிமேலாவது அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம் என்று தங்கள் குமாரியிடம் சொல்லுங்கள். பரஞ்சோதியை இங்கே அழைத்து வருவதற்கு நான் என்ன பாடுபட வேண்டியிருந்தது தெரியுமா? கையை பிடித்து பலாத்காரமாய் அழைத்து வர வேண்டியிருந்தது. அம்மா, தாங்களே கேளுங்கள். தங்கள் புதல்வர் இங்கே வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தாரா இல்லையா என்று கேளுங்கள் அம்மா அப்படின்னு மாமல்லர் சொன்னப்ப பரஞ்சோதியின் அன்னை மகனை அன்பு கர்வமும் ததும்பிய கண்களால பார்த்து, குழந்தாய், மாமல்லர் பிரபு சொல்வது உண்மையா? எங்களையெல்லாம் வந்து பார்க்க உனக்கு பிடிக்கவில்லையா அப்படின்னு கேட்டா. ஆமம்மா, பல்லவகுமாரர் உண்மையை தவிர வேறு எதையும் சொல்லுவதில்லை. ஆனால் ஏன் எனக்கு இங்கு வந்து உங்களையெல்லாம் பார்க்க பிடிக்கவில்லை என்று அவரையே கேளுங்கள் அப்படின்னு சொன்னாரு பரஞ்சோதி. அன்னை கேட்கணும்னு நினைக்காம மாமல்லரே சொன்னாரு. தங்கள் அருமை மகன் காஞ்சிக்கு போய் கல்வி கற்று புலவராக திரும்பி வருகிறேன் என்று தங்களிடம் வாக்குறுதி கூறிவிட்டு புறப்பட்டாராம். அந்த வாக்கை நிறைவேற்ற முடியவில்லையாம். போன போது எப்படி போனாரோ அப்படியே திரும்பி வந்திருக்கிறார். அதனால் உங்களையெல்லாம் நிமிர்ந்து பார்க்கவே வெட்கமாயிருக்கிறதாம். எப்படி இருக்கிறது கதை? மாமல்லர் இப்படி சொன்னதும் பரஞ்சோதியுடைய தாயார் மகனுக்கு பக்கத்துல வந்து உட்கார்ந்து அவனுடைய முதுக தடவி கொடுத்து கொண்டே, அப்பா குழந்தாய், நீ படித்தால் என்ன, படிக்காவிட்டால் என்ன? ஏதோ சிவபெருமான் அருளால் நீ உயிரோடு நல்லபடியாய் திரும்பி வந்தாயே, அதுவே எனக்கு போதும். அந்நாளில் உனக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க வந்த அண்ணாவிமார்களை நீ அடித்து விரட்டினாயே, அதற்காகவெல்லாம் நான் எப்போதாவது உன்னை கோபித்ததுண்டா அப்படின்னு கேட்டா. இதை கேட்ட மாமல்லர் சிரிச்சுக்கிட்டே, என்ன என்ன உபாத்தியாயர்களை அடித்து விரட்டினாரா உங்கள் மகன்? நல்ல வேளை நான் பிழைத்தேன். இந்த சாது பிள்ளைதான் என்னை தனக்கு படிக்க கற்றுக் கொடுக்கும்படி தொந்தரவு செய்தார். அவர் சொல்வது உண்மை என்று எண்ணிக்கொண்டு நான் பாடம் கற்பிக்க ஆரம்பித்திருந்தேனானால் என்னையும் அப்படித்தானே அடித்து துரத்தி இருப்பார். பிழைத்தேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சிரிச்சாரு நரசிம்மவர்மர். பரஞ்சோதி அவரை பரிதாப நோக்கோடு பார்த்து சொன்னாரு. பிரபு, இது ஏதோ சிரிப்பதற்குரிய விஷயமாக நினைக்கிறீர்கள். உண்மையில் அப்படியல்ல. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு ஆகையால் என் தாயார் நான் கல்வி கல்லாமல் திரும்பி வந்திருப்பதை பொறுக்கிறாள். ஆனால் என் மாமாவை கேளுங்கள். படிப்பில்லாத இந்த மூடனுக்கு அவர் தமது மகளை கட்டி கொடுப்பாரா என்று கேளுங்கள் அப்படின்னு சொன்னார். நமசிவாய வைத்தியரு அந்த பரிகாச பேச்சில் கலந்து கொள்ள எண்ணி, என்னை கேட்பானேன், கல்யாணம் பண்ணிக்கொள்ளப் போகிற பெண்ணையே கேளுங்களேன், அவளுக்கு சம்மதமாயிருந்தால் எனக்கும் சம்மதம்தான் அப்படின்னு சொன்னார். அந்த சமயம் ஏதோ கதவு திறந்த சத்தம் கேட்கவே எல்லாரும் அந்த பக்கம் நோக்குனாங்க. உமையாள் கதவை திறந்து கொண்டு உள்ளறைக்கு போயிட்டு இருந்தா. எல்லாரும் சேர்ந்து பரிகாசம் செய்தால் குழந்தை என்ன செய்வாள் அப்படின்னு உமையாளுடைய தாயார் முணுமுணுத்தா.
அதுக்கப்புறமா நமசிவாய வைத்தியர் குமார சக்கரவர்த்தியை பார்த்து, பரஞ்சோதியின் பராக்கிரம செயல்களை குறித்து அடிக்கடி கேள்விப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். அவனால் இந்த சோழ நாடே பெருமையடைந்திருக்கிறது. மறுபடியும் இந்த பக்கம் எப்போது வருவானோ என்னவோ என்று எல்லாரும் ஏக்கப்பட்டு கொண்டிருந்தோம். ஏதோ எங்கள் அதிர்ஷ்டம், இவ்வளவு சீக்கிரத்தில் அவன் இங்கு வரலாயிற்று. அவனோடு தாங்களும் விஜயம் செய்தது எங்கள் பூர்வ ஜென்ம தவத்தின் பலன் என்றுதான் சொல்ல வேண்டும். புவிக்கரசராகிய தாங்கள் வந்திருக்கும் சமயத்தில் நாவுக்கரசர் பெருமானும் இந்த ஊருக்கு வந்திருக்கிறார். இப்பேற்பட்ட நல்ல சந்தர்ப்பம் மறுபடி எங்கே கிடைக்கப் போகிறது? இப்போதே ஒரு நாள் பார்த்து சுபமுகூர்த்தத்தில் விவாகத்தை நடத்தி விடுவோம். உமையாளையும் உங்களுடனேயே அழைத்து போய்விடுங்கள் அப்படின்னு நமசிவாய வைத்தியர் சொல்லி நிறுத்தினாரு. மாமல்லரப்ப, பார்த்தீரல்லவா தளபதி, எப்படியும் உமக்கு கல்வி கற்பித்து புலவராக்கி விடுவது என்று வைத்தியர் தீர்மானித்திருக்கிறார் என்று தெரிகிறது. வேறு எந்த உபாயமும் பயன்படாமல் போகவே அவருடைய மகளை கொண்டே உமக்கு கல்வி போதிக்க தீர்மானித்திருக்கிறார். ஆஹா, கடைசியாக நீர் அடித்து துரத்த முடியாத உபாத்தியாயர் ஒருவர் உமக்கு ஏற்பட போகிறார் அல்லவா அப்படின்னு சொன்னதும் ஸ்திரீகள் உட்பட எல்லாரும் கொள்ளுன்னு சிரிச்சாங்க. அதுக்கப்புறமா குமார சக்கரவர்த்தி நமசிவாய வைத்தியரை பார்த்து, ஐயா, அதெல்லாம் முடியாது. பல்லவ சாம்ராஜ்யத்தின் வீர தளபதிக்கு தலைநகரத்திலே சக்கரவர்த்தியின் முன்னிலையிலேதான் கல்யாணம் நடைபெற வேண்டும். இது என் தந்தையின் ஆக்ஞை. காஞ்சிக்கு நாங்கள் போனவுடனே ஆள் விடுகிறோம். எல்லாரும் வந்து சேருங்கள். இன்னும் ஒரு விஷயமும் சொல்லி வைக்கிறேன். அப்படி ஒருவேளை உங்களுடைய குமாரி கல்வி கேள்விகளில் வல்ல புலவரைத்தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்று பிடிவாதம் பிடித்தால் அதற்கும் வழி இருக்கிறது. காஞ்சியில் எங்கள் குலகுரு ருத்ராச்சாரியார் இருக்கிறார். வயது தொண்ணூறு தான் ஆகிறது. தாடி ஒரு முழ நீளத்துக்கு குறையாது. அவர் அறியாத கலையோ அவர் படியாத ஏடோ ஒன்றும் கிடையாது. அவரை வேண்டுமானாலும் உங்கள் புலமை மிகுந்த மகளை கல்யாணம் செய்து கொள்ள செய்கிறேன் அப்படின்னு பலத்த சிரிப்புகளுக்கிடையே சொல்லிட்டு, தளபதி வாரும் போகலாம், திருநாவுக்கரசரை தரிசித்து விட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டே எழுந்தாரு. மாமல்லரும் பரஞ்சோதியும் நாவுக்கரசர் பெருமான அவர் தங்கியிருந்த திருமடத்துல பார்த்து விட்டு திரும்பி வந்தவுடனே பரஞ்சோதியுடைய தாயார் அவருடைய கையை பிடிச்சுக்கிட்டு, இங்க வா தம்பி, ஒரு சமாச்சாரம் அப்படின்னு உள்ளறைக்கு அவரை அழைச்சிக்கிட்டு போனான். அங்க தரையில படுத்து தேம்பிக் கொண்டிருந்த உமையாளை காட்டி, பார்த்தாயா, உன்னுடைய பரிகாச பேச்சு இந்த பெண்ணை என்ன பாடுபடுத்தி இருக்கிறது, இப்படியெல்லாம் செய்யலாமா அப்பா அப்படின்னு கேட்டா. பரஞ்சோதி மனம் இளகியவரா, ஐயோ, இது என்ன பழி, நான் ஒன்றும் பரிகாசம் செய்யவில்லையே அப்படின்னு சொன்னாரு.
ம், செய்ததையும் செய்துவிட்டு இல்லை என்று சாதியாதே. இந்த குழந்தை என்ன சொல்லுகிறாள் தெரியுமா? நீ காஞ்சி பட்டணத்துக்கு போய் அரண்மனை உத்தியோகமும் சக்கரவர்த்தியின் சிநேகிதமும் சம்பாதித்துக் கொண்டாயாம். இந்த பட்டிக்காட்டு பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ள உனக்கு இஷ்டமில்லையாம். அதனாலேதான் இப்படியெல்லாம் பேசுகிறாயாம்னு பரஞ்சோதியுடைய தாய் சொன்னான். ஐயோ, அப்படி இல்லவே இல்லையம்மா அப்படின்னு பரஞ்சோதி சொன்னாரு. இல்லை என்றால் நீயே இந்த பெண்ணுக்கு சமாதானம் சொல்லி தேற்று. நான் எவ்வளவோ சொல்லியும் இவள் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பரஞ்சோதியோட தாயார் வெளியேறினா. அன்னையோட கட்டளையை சிரமேற்கொண்டு பரஞ்சோதி உமையால தேற்றத் தொடங்கினாரு. ஆனா உமையால் அவ்வளவு சீக்கிரம் தேறுகிறதா காணல. வெகு நேரம் பரஞ்சோதி தன்னை தேற்றணும் அப்படின்னு அவ ஆசைப்பட்டதா தான் தோணுச்சு. தேறுவது போல ஒரு கணம் இருப்பா, மறு கணத்துல மறுபடியும் விம்மவும் விசிக்கவும் தொடங்கி விடுவா. உமையால் பட்டணத்து நாகரிகம் அறியாத பட்டிக்காட்டு பெண்தான். ஆன போதிலோ தன்னுடைய மனோரதத்தை நிறைவேற்றி கொள்றதுக்கு உபாயம் அவளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்துச்சு. பரஞ்சோதி சீக்கிரம் வெளியில போகிறதுக்கு முடியாத வண்ணம் வெகு நேரம் தன்னை தேற்றிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியத்தை அவ உண்டு பண்ணி கொண்டிருந்தா. எவ்வளவு நீளமான நாடகத்துக்கும் ஒரு முடிவு உண்டு அல்லவா? அப்படி இந்த பொய்யான சோக நாடகத்துக்கு முடிவான மங்களம் பாட வேண்டிய சமயம் வந்தப்ப உமையாள் பரஞ்சோதி கிட்ட சத்தியம் வாங்கி கொண்டா. தன்னையே அவரு மணந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அப்படி சத்தியம் செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறமா பரஞ்சோதி சொன்னாரு, ஆனால் உமா, ஒன்று சொல்கிறேன். நம் கல்யாணம் உன் தந்தை சொன்னது போல் அவ்வளவு சீக்கிரமாக நடைபெறாது. வெகு காலம் நீ காத்திருக்க வேண்டியிருக்கலாம். என் சிநேகிதர் மாமல்லருக்கு எப்போது திருமணம் நடக்கிறதோ அப்போதுதான் நமது கல்யாணமும் நடைபெறும். அவருக்கு முன்னால் நான் இல்லறத்தை மேற்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. தங்களுக்காக அவசியமானால் யுகயுகமாக வேண்டுமானாலும் காத்திருக்கிறேன்னு சொன்னா உமா.